கைஸ் இங்கே பாருங்கள், சுரங்கம். இது வந்து சுரங்கமாக ஒவ்வொரு ஆளாக தான் உள்ளே போக முடியுமா? பயத்தின் உச்சகட்டமாக இதுக்குள்ளே இருக்க வவ்வாலுங்க நம்மளை ரொம்பவே பயப்படுத்துது. வெளியே போயிடலாம். கதவு மாதிரி தான் இருக்குது பாருங்களேன். அதாவது சிமெண்ட்டு மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது எப்படி திறக்கும் எப்படி சாத்தும் அப்படின்னு சொல்லி தெரியல. Hi guys, welcome to Ben show Tamil. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரில் ஒரு பழமையான கோட்டை ஒன்று இருக்குது. அரண்மனையா கோட்டையான்னு சொல்லி தெரில. வெளியவே இவ்வளவு கொடூரமாக இருக்குது, உள்ளே எப்படி இருக்கும்னு தெரில. சரி ஓகே, நம்ம கோட்டைக்குள்ளே போய் பார்க்கலாம். அண்ணன் தான் நமக்கு வழிகாட்ட போகிறாரு உள்ளே போகிறதுக்கு. சரி வாங்க, அப்படியே அண்ணே கிளம்புங்கண்ணே, உள்ளே போகலாண்ணே. கைஸ் ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருக்குது பாருங்களேன். கோட்டை பாருங்கள், எவ்வளோ பழமையான கோட்டை. கதவெல்லாம் இருந்திருக்கு, கதவெல்லாம் இருக்குது வேறு. இங்கே பாருங்கள், தூணு, தூணுக்கு பதிலாக ஒரு மரமே வந்து அந்த கோட்டை வாசலுக்கு ஒரு தூணாக அமைஞ்சிருக்கு. உள்ளே ஒன்றுமே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக கும் இருட்டாக இருக்குது. ஆனால் டார்ச் ஆன் பண்ணிக்கங்கண்ணே. கைஸ் ரொம்பவே அமானுஷ்யமாக இருக்குது பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் இருட்டுக்குள்ளே தான் போகிற மாதிரி இருக்குது. ஒரு காலத்தில் வந்து நிறைய மக்கள் வாழ்ந்திருக்க வாழ்ந்த இடம் பாருங்கள். இப்போ பாலடைஞ்சு போய் அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல்லு இருட்டாக கிடக்கு. இதுக்குள்ளே போகணுமாண்ணே? போங்கண்ணே போங்கண்ணே, உள்ளே போங்கண்ணே. கொஞ்சமாக அங்கேயாவது வெளிச்சம் தெரியுமா? என்னண்ணா இது கேணிமாக இருக்குது. சுரங்கம். கைஸ் இங்கே பாருங்கள், சுரங்கம். இது வந்து சுரங்கமாக ஒவ்வொரு ஆளாக தான் உள்ளே போக முடியுமா? இப்போ யாரும் பெருசாக போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாரு. சுரங்கம் எங்கே வரையும் போகுது அப்படின்னு சொல்லி தெரில. கைஸ் இங்கே பாருங்கள், இது வந்து அண்ணன் என்ன சொல்கிறாருனாக்கா, இது வந்து கருவறையாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. க கடவுள் வந்து இந்த இடத்துல வச்சு வழிபட்டுருக்காங்க. அண்ணன் உள்ளே போங்கண்ணே. உள்ளே ஃபுல்லாகவே ஒரு வவ்வால் ஸ்மெல்லாக இருக்குது. ஒரே வவ்வாலுங்களாக பறந்துக்கிட்டு இருக்குது. மேலே பாருங்கள், அவ்வளோ தூரமும் வந்து ஒரு கோயிலோட அமைப்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கைஸ் பயத்தின் உச்சகட்டமாக இதுக்குள்ளே இருக்க வவ்வாலுங்க நம்மளை ரொம்பவே பயப்படுத்துது. வெளியே போயிடலாம். பக்கத்துலேயே இன்னொரு கருவறையும் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்களேன் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரு சிலையெல்லாம் இருந்திருக்கு, அதை எடுத்துகிட்டு இப்போ ஒரு சிடி போல் இருக்குது. சிடியை வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. என்ன சிடின்னு தெரில. ஓகே, அதை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ண வேணாம், கிளம்புவோம், அடுத்தடுத்து போகலாம். இடத்துல நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கணும்னு விரும்புகிறேன். நம்ம புதுமை அப்படின்றதுக்கு கொடுக்குற இடத்த வந்து பழமைக்கு கொடுக்குறதே இல்லை. பழமைகளை வந்து கொஞ்சம் கூட கண்டுக்கிறதே இல்லை. இதை என்ன சொல்கிறதுனே தெரில. எவ்வளவு பாலடையே விட்டுருக்கோம் பாருங்கள். ஒரு பழமையான விஷயத்தை எப்படி பாதுகாக்கணும், நம்ம அழிவின் விளிம்பில் இருக்குது இந்த இடங்களெல்லாம். இந்த மாதிரி பழமையான அரண்மனைகள் கோட்டைகள் எல்லாம் பாதுகாக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலியமாக இதெல்லாம் வெளிக்கொணரப்பட்டு ஜஸ்ட்டு இதெல்லாம் வந்து ஒரு மறுசீரமைப்பு பண்ணாங்கன்னாக்கா கூட நம்ம நம்ம நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு பழமையான பொக்கிஷம் பாதுகாக்கப்படுற மாதிரி. ஸோ கைஸ் திருப்பி திருப்பி சொல்கிறேன், உண்மையாலுமே இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. பாருங்கள், விளக்கு மாடங்கள். அந்த காலத்தில் வந்து வாசலில் எப்படி நம்ம இன்றைக்கெல்லாம் வந்து வாசல் லைட்டெல்லாம் வைக்கிறோமோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே வாசலில் விளக்கு மாடங்கள், அங்கே சைடில் சுற்றி ஃபுல்லாக விளக்கு மாடங்கள் தான் வச்சுருக்காங்க. எல்லா இடத்துலையுமே விளக்கேற்றி வச்சுருந்துருக்காங்க. இது எல்லாமே கைஸ் ஒரு காம்பவுண்டுக்குள்ளே தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன கோயில் அமைப்பு மாதிரி இருக்குது. ஏதாவது சிலைகள் கண்டிப்பாக உள்ளே இருந்திருக்கும். இப்போ எதுவுமே இல்லை, யாரும் மியூசியம் கீசியம் எடுத்துகிட்டு போய் வச்சுருக்காங்களா, இல்லை வேறு யாராவது எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது உடச்சி தூக்கி போட்டிருக்காங்களான்றதும் தெரியல. ஏன்னா இருக்க நிலமையை பாருங்களேன், இது இப்போ இவ்வளோ கொடூரமாக கேவலமாக கிடக்கு. ஆக்சுவலாக வந்து ஒரு அரண்மனை போல் இருந்த இடம் நம்ம உள்ளே போக கூட முடியாமல் அவ்வளவு செடி சத்தா அது மாதிரி முளைச்சி தான் இந்த பகுதி ஃபுல்லாகவே இருக்குது. கைஸ், இப்போ அடுத்த டோரு இது வந்து முன்னால் பார்த்த பாருங்க, அது ஒரு டோரை திறந்து உள்ளே போனோம். இப்போ ரெண்டாவது டோரை திறந்து உள்ளே போகிறோம். இதுக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே வந்து கொஞ்சம் சேதமடைஞ்ச மாதிரி தான் இருக்குது. இந்த டோருக்குள்ளே வந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அண்ணே சொல்கிறாரு, இந்த இடத்துல வந்து ஒரு மாயக்கதவு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அந்த மாயக்கதவை பார்க்கலாம் வாங்க. ஓ, அதான் நானே மாயக்கதவு. மாயக்கதவு கதவு மாதிரியே அங்கே ஒன்றும் தெரியல, எனக்கு செவுரு மாதிரி தான் இருக்குது. பக்கத்தில் போங்கண்ணே, அப்படியே பக்கத்தில் போங்க, மாயக்கதவு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். என்ன சொல்கிறதுனே தெரில, மாயக்கதவு அப்படின்றாரு. அங்கே பாருங்களேன், கதவு மாதிரி தான் இருக்குது பாருங்களேன். அதாவது சிமெண்ட்டு மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது எப்படி திறக்கும் எப்படி சாத்தும் அப்படின்னு சொல்லி தெரியலை. அந்த காலத்தில் இருந்தவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றாரு. ஆனால் அங்கே பாருங்களேன், ஒரு கதவு ஒரு தாழ்பாலெல்லாம் இருக்க மாதிரி தான் இருக்குது. உண்மையாலுமே இது திறந்து சாத்தியிருப்பாங்களா அந்த காலத்தில் என்னன்னு தெரில. என்ன அப்படின்னாக்கா அது ஒரு மாயக்கதவு அப்படின்னு இந்த இடத்துல ஒரு இந்த இடத்துக்கு ஒரு பேரே இருந்திருக்கு. கைஸ், வெளியே பார்க்கும்போது என்னடா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் நினச்சி வந்தோம். ஆனால் உள்ளே வந்தால் எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்களேன். இது இது வந்து மண்டபம் அப்படின்னு சொல்கிறாரு. மண்டபம் தூண்கள் எல்லாம் பாருங்கள், இன்னிமே நல்லா தான் இருக்கு. இப்போ நினச்சா கூட நம்ம இந்த இடத்த வந்து கொஞ்சம் காப்பாற்றணும்னு நினச்சோம்னாக்கா காப்பாற்றலாம். அங்கே பாருங்கள், கேணியெல்லாம் கூட இருக்குது. கேணியெல்லாம் வந்து அது ஓப்பன் ஸ்பேஸாக இருக்குது. அந்த கேணியெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மண்டபத்துக்குள்ளேயே இருந்திருக்கு. அந்த தூண்கள் அந்த இதெல்லாம் பார்த்தோம்னா ஆர்ச்சஸ்லாம் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்தையே வந்து கட்டியிருக்காங்க. பட் ஆனால் அதான் ஒரு ஒரு விஷயத்த உருவாக்குறதுன்றது எவ்வளோ கஷ்டம். ஆனால் வந்து பாலடைய வைக்கிறது அப்படின்றது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒரே வவ்வால்களாக நீங்கள் பாருங்கள், கேமராவில் வந்து அடிக்கிற அளவுக்கு வவ்வால்கள் எக்கச்சக்கமாக வவ்வால்கள் தான் இப்போ இதை ஆக்கிரமிச்சே வச்சுருக்கு. இந்த இடத்துல ஒரு குகை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. குகை குகை பாதை எங்கே வரையும் போகுது அப்படின்றதெல்லாம் கிளியராக அவருக்குமே தெரியலை. அந்த குகையை வாங்க பார்த்துருவோம். கைஸ், அண்ணனுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் அந்த இடத்த பற்றி நிறைய தெரிஞ்சு வச்சுருக்காரு. அவர் கூட வரல அப்படின்னாக்கா நம்ம கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு குழிக்குள்ளே விழுந்துருப்போம் போல். பாருங்கள், அங்கங்கே வந்து ஏதாவது குழி மாதிரி இருக்குது. அவர் அதை குகை அப்படின்னு சொல்கிறாரு. இங்கேயும் ஒரு குகை இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் கொஞ்சம் சேதமடைஞ்ச மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக நம்ம தனியாக கினியாக வந்திருந்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு குழிக்குள்ளே கீழே கூட விழுந்திருப்போம். ஏன்னா இதெல்லாம் குகை அப்படின்னு சொல்கிறாங்க. குகை மாதிரி தான் இருக்குது, ஏதோ உடைச்ச மாதிரி தெரில. பார்த்தீங்கன்னா உடச்சி உள்ளுக்குள்ளேருந்து எதையும் அள்ள முடியாதுல்ல. அது பார்த்தீங்கன்னா ஒரு பாதி மாதிரி தான் போகுது.
கைஸ், நமக்கே வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. குகை எவ்வளோ தூரம் போகும், எங்கே வரையும் இருக்குது, குகை இருக்கான்னு கீழே பார்க்கணுன்னு தான் தோணுது. பட் இடம் நல்லா இருந்தாக்கா கண்டிப்பாக நம்ம பார்த்துட போகிறோம். இவ்வளோ காலம் அது உபயோகத்தில் இல்லாமல் பாலடைஞ்சு போய் ஒரு இடமா இருக்குது. இதுக்குள்ளே குகைக்குள்ளே இறங்கி நம்மளால் பார்க்க முடியாது. எங்களுக்குமே வந்து இதை இறங்கி பார்க்கணும், உங்களுக்கு காட்டணும்னு ஆசையாக தான் இருக்குது. பட் ஆனால் இடம் வந்து நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க, பட் கீழே நான் தரையை நிறையா இடத்துல காட்டலை. ஏன் அப்படின்னாக்கா தரையில் அவ்வளவு வவ்வாலோட எச்சங்களும் குப்பைகளுமாக தான் கிடக்குது. இந்த சுரங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராணி வந்து இந்த இடத்துல இருந்து குளிக்க போகிறதுக்கு வந்து அந்த சுரங்கத்து வழியாக தான் போவாங்களாம். யாருமே வந்து ராணியை வந்து பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த சுரங்கத்து வழியாக தான் வந்து அவங்க குளியற அறைக்கே போவாங்க அப்படின்னாங்க. இங்கே பாருங்கள், அந்த சுரங்கத்தோட முழு தோற்றம் அது மேலே உடஞ்சிருக்கு அப்படின்றனால இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. சுரங்கம் வந்து இந்த இடத்துல. அண்ணா இங்கே வாங்கண்ணே, இதை கொஞ்சம் காட்டுங்க, டார்ச் கொஞ்சம் அடிங்கண்ணே, உள்ள உட்காருங்க அப்படியே. பாருங்க கைஸ், வந்து மண் கொஞ்சம் லைட்டாக மூடி இருக்குது. பட் இதுதான் வந்து அந்த சுரங்கம் நம்ம அங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த சுரங்கத்தோட பாதை இந்த பக்கமாக தான் வந்து நடந்து போகிற மாதிரி இருந்திருக்கு அந்த சுரங்கம் ஃபுல்லாக. கைஸ், உண்மையாலுமே ரொம்பவே வந்து இந்த இடம் எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. இந்த கட்டிட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பிரம்மாண்டமான கட்டிட அமைப்பு. அதாவது காரைக்குடியிலலாம் வந்து வீடுங்க கட்டுவாங்க பாருங்க, மாடம் அதெல்லாம் வச்சு, மாடம்ன்ற அந்த தண்ணி போகிற இடம்லாம் வச்சு அது மாதிரிலாம் கட்டியிருக்காங்க. டக்குன்னு அது பேர் வாயில் வர மாட்டேது. அது என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், முற்றமோ என்னமோ சொல்லுவாங்க. அந்த தண்ணியெல்லாம் வர்றதுக்கு மாடம் சொல்ல மாட்டாங்க, என்னமோ சொல்லுவாங்களே, அந்த இதெல்லாம் வச்சு கட்டியிருக்காங்க. படிக்கட்டுகள்லாம் கூட மேலே போகிறதுக்கு படிக்கட்டுகள் கூட அமைச்சு ரொம்பவே அதாவது ஒரு அரண்மனை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு இந்த இந்த இடத்துக்கு வந்தால் நமக்கு நல்லா தெளிவாக தெரிகிற மாதிரி இருக்குது. மொட்டை மாடியெல்லாம் வச்சு அரண்மனை வந்து சூப்பராக கட்டியிருக்காங்க. வாங்க நம்ம ஒரு வாட்டி மாடிக்கு போய் பார்த்துட்டு வந்துடுவோம், மாடி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. படிக்கட்டு மட்டும் பார்த்துட்டோம், மேலே போய் பார்த்துடலாம். இதுதான் வந்து இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது தான் வந்து ஒரு அரண்மனையோட மொட்டை மாடி. நம்ம வீட்டிலலாம் படிக்கட்டு வச்சுருப்போம் பாருங்கள், அந்த மாதிரி. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கனாக்கா மேலே ரூஃப் கவர்டாக தான் இருக்குது. இது வந்து இன்னர் ஸ்டேர்கேஸ் மாதிரி தான் கட்டியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஹெட்ரூம் வச்சு ஹெட்ரூம்லேருந்து வெளியே போகிறதுக்கு ஒரு டோரும் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா டோருக்கு நம்ம பழைய காலத்து வீட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து செங்கல்ல வச்சுருப்பாங்க நிலை, இல்லைனாக்கா கட்டையில் வச்சுருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா கருங்கல்லையே வச்சுருக்காங்க. நிலை ஃபுல்லாகவுமே கருங்கல்லையே செஞ்சு வச்சுருக்காங்க. கைஸ், நானுமே வந்து நிறைய இடத்துக்கு கோயில் அந்த மாதிரியெல்லாம் போயிருக்கேன். எல்லா இடத்துலையுமே வந்து கதவோட நிலைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரத்தில் இல்லைன்னா செங்கல் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல தான் நான் வந்து இந்த கருங்கல்ல மேக்ஸிமம் அந்த கோயில்களில் இருக்க மாதிரி கருங்கல்ல நிலை வச்சுருக்காங்க. கைஸ், இதான் பாருங்கள், இதான் மொட்டை மாடி. இப்போ நம்ம கீழே பார்த்த இடமெல்லாம் வந்து இதுக்கு கீழே தான் இருக்குது. ஆனால் இதுக்கு மேலே நம்மளால் போக முடியாது, ஏன்னா கட்டடமே ரொம்ப டேமேஜ்டாக இருக்குது.
அங்கங்கே விரிசல் விழுந்திருக்கு. நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி போனோம் அப்படின்னாக்கா கீழே விழுவுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம இதோட முடிச்சுட்டு கீழே போயிடுவோம். இந்த மாடியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ரோடு பக்கத்தில் தெரிகிற மாதிரி இருக்குங்க பாருங்கள். அங்கே பைபாஸ் ரோடு பஸ் எல்லாம் போகிறது உங்களுக்கு கரெக்டாக தெரியும் பாருங்கள். ரோடே வந்து இவ்வளோ பக்கமாக தான் இருக்குது. அதாவது ஒரு என்ஹெச் ரோட்லேருந்து இவ்வளோ பக்கமாக இருக்கிற மாளிகையே வந்து இவ்வளவு மோசமாக சேதமடைய விட்டுருக்கோமேன்னு நினைக்கும் போது தான் வருத்தமாகவே இருக்குது. கைஸ், முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதுல யாராவது ஒருத்தவங்க இங்கே போகணுன்னு நினைக்கலாம். அப்படி நிறைய பேர் போகிறது மூலியமாக இது ஒரு சுற்றுலாத்தலமாக மாறுறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன் சுற்றுலாத்தலமாக மாறலனாலும் இந்த இடம் பாதுகாக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த வீடியோவை பற்றிய உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.